புகழும் முருகருக்கே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பதிவு தான் இது. இன்றைக்கி சனிக்கிழமை. ஸோ அதனால் காலையிலே நம்ம வீட்டில் தான் இருக்கோம். எப்பவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஞ்சநேயருக்கு நெய் விளக்கு போடுவோம். அது மட்டும் இல்லை பகவானுக்கு போடுவோம். இப்படி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புரட்டாசி முதல் சனிக்கிழமை. ஸோ அதனால் பெருமாளுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. ஒரு விஷயங்க, நம்ம தனியாக போகிறத விட குழந்தைங்க ஹஸ்பண்டோட போகணுன்னா இன்னும் வந்து பலன் அதிகம்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு போங்க, குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போங்க. தனியாக போகிறத விட எல்லாரும் போனால் இன்னும் இன்னும் ரொம்ப பலன் அதிகம்னு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். போயிட்டு வந்துட்டோம். வந்துட்டு காலை டிஃபன் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சமைச்சிட்ருக்கேன். இப்போது சமைச்சிட்டு பதிவு போட்டுட்ருக்கேன். ஏன்னா அதுக்கப்புறம் போ சமைச்சிட்டு லேட்டாயிரும். அதனால் அது மட்டும் இல்லாமல் நேற்று பார்த்தீங்கன்னா ஃபுல் வேலைங்க வீட்டில். ஏன்னா நம்ம ஒரு டூ டேஸ் முன்னிலேருந்து நம்ம வீடு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதாவது இந்த சப் திங்க செவ்வாய் அந்த மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடி நான் வீடு க்ளீன் பண்ணிட்டேன். ஆனால் பெண்டிங் இந்த கிச்சன் மட்டும் இருந்தது. ஏன்னா எப்படா ஒழிக்கிறதுன்னு தெரியாமல் இருந்தேன். ரொம்ப டயர்டாக இருந்தது. என்னடா பண்ணுறது, ரூம் மட்டும் எங்கள் வீட்டுக்காரவங்க ஒட்டடை அடிச்சு கொடுத்தாங்க. சரி அதுக்கப்புறம் நேற்று உட்காந்தா சரிப்பட்டு வராது, நாளைக்கே படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இதை க்ளீன் பண்ணிவிட்டு இன்னொரு ஒர்க் என்ன பண்ணேன் அப்படின்னா, பாருங்க, இது ஃபுல்லாக என்ன பண்ணேன் அப்படின்னா பாத்திரத்தில் உள்ள பொருள் எல்லாத்தையும் கொட்டிட்டு திரும்ப அதை கா எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி அதில் கொட்டி வச்சேன். நேற்று ஃபுல்லாக அந்த ஒர்க்கு தாங்க பார்த்தேன். நம்ம இங்கே இருக்கிறதுனால இந்த கொஞ்சம் ஜாமான் இருக்குது. இதுவே நம்ம வீட்டிலலாம் இருந்தோம் அப்படின்னா இன்னும் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாத ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணலாம். ஃப்ரிட்ஜு இப்போ மட்டும் க்ளீன் பண்ண மாட்டேன், வாரம் வாரம் க்ளீன் பண்ணிடுவேன். வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வீடு துடைப்பேன். ஸோ அதனால் வியாழக்கிழமை நைட்டே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுத்துருவேன். காலைல எழுந்திரிச்சு வீடு துடைப்பேன். இப்படி தான். ஏன்னா வீ நம்ம குழந்தைங்க இருக்கிறதுனால காலையில் எழுந்திரிச்சு நம்ம எதுவும் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணிப்பேன். இப்படி தான் நேற்று போச்சு. நேற்று வீடியோவே போடவே முடியல. செம்ம வேலை. படுத்ததும் லேட்டு, காலைல ஏஞ்சதும் லேட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் போங்க. முதல் சனிக்கிழமை சாமியை நான் போய் நல்லா வேண்டிக்கோங்க. எல்லா கடவுளும் ஒரே கடவுள் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதோட உருவங்கள் தான் வேறு. ஏன்னா இந்த பதிவை பார்த்துட்டு அடுத்து என்ன கேட்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஃபஸ்ட்டு நான் சிவனுக்காக போட்டுட்டு இருந்தேன், அடுத்து முருகனுக்காக போட்டுட்ருக்கேன்னா ஒருத்தர் கேட்குறாரு ஒன்று, அதுக்கு நான் ஒரு பதிவே போடலான்னு இருக்கேன். உங்களோட பூஜை அறையில் வந்துட்டு நிறைய விதமான சாமி வச்சுருக்கீங்க, அப்போ எந்த சாமியை நீங்கள் கும்பிட்றீங்க, எந்த சாமியை வந்து நீங்கள் எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. நான் கண்டிப்பாக அந்த பதிவு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். அவருக்காக தான் இதை சொல்லிக்கிறேன். திரும்ப அவர் என்ன கேட்பாரு, என்னங்க முன்னாடி சிவன் கும்பிட்டீங்க கும்பிட்டீங்க, அடுத்து முருகன் கும்பிட்டீங்க, இப்போ வந்து பெருமாளை கும்பிட்றீங்க அப்படின்னு கேட்பீங்க. எல்லா கடவுளும் ஒன்று தாங்க என்னை பொறுத்த வரைக்கும். என்ன சொல்கிறது, அதோட உருவங்கள் தான் வேறு, எல்லாமே ஒன்று தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஒரே சாமி தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
நம்ம உருவத்தை தான் வேறு வேறு மாதிரி கும்பிட்டுட்ருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. நம்மளோட மனசு தான் நமக்கு காரணம். கடவுள் கொடுக்குதோ இல்லையோ பிரபஞ்சம் கொடுக்கும், அதை நான் நம்புகிறேன். நம்மளோட எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் கொடுத்துட்ருக்குன்னு நான் நினைக்கிறவ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் கோயிலுக்கு போங்க, சாமியை நல்லா வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன என்ன வேணுமோ அது கண்டிப்பாக கேளுங்க பாரு. கோயிலுக்கு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், டாட்டா. எல்லா புகழும் முருகே.